ஓசூரை கலக்கும் பாராளுமன்றத்தில் விநாயகர். இன்று நாடெங்கிலும் விநாயகர் சதுர்த்தி வழக்கமான உற்சாகத்துடன் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு அமைப்பினர்களும் வித்தியாசமான பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகள் அமைத்து வழிபடுவார்கள். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஸ்ரீநகர் பகுதியில் பாராளுமன்றத்தில் விநாயகர் உள்ளது போல காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடாளுமன்ற காட்டிலும் போலவே வடிவமைக்கப்பட்ட இதில் உள்ளே சென்றால் சபாநாயகர், பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் விநாயகர் சிலைகளாக அமர்ந்து கூட்டம் நடைபெறுவது போலவே தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பாராளுமன்றத்தில் வைக்கப்பட்டுள்ள செங்கோல், அரசியல் சாசன வடிவம் ஆகியனவும் இடம்பெற்றுள்ளன. இது ஓசூரில் பெரும்பாலான பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இது தொடர்பாக அந்த பகுதியை சேர்ந்த தேவராஜ் கூறும் பொழுது, ஆண்டுதோறும் நமது மத்திய மாநில அரசுகள் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் நோக்கத்தில் வேறுபட்ட விநாயகர் சிலைகளை அமைத்து வழிபட்டு வருகிறோம். 2 ஆண்டுகளுக்கு முன்பு காவல் நிலையத்தில் விநாயகர் அனைத்து பதவிகளிலும் இருப்பது போலவே அவர்களிடம் பொதுமக்கள் புகார் அளிப்பது போலவும் அமைக்கப்பட்டிருந்தது. கடந்த ஆண்டு உயர் நீதிமன்றம் போல தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு நாட்டில் நீதி பரிசீலனை எவ்வாறு நடக்கும் என்பது குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு நாடாளுமன்ற கட்டிடத்தை அமைத்து அதன் உள்ளே சபாநாயகரும் பிரதம மந்திரியாகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் உறுப்பினர்களாகவும் விநாயகர் சிலைகளை அமைத்து வழிபட்டு வருகிறோம். பொதுமக்களிடையே இது நல்ல வரவேற்பை பெற்று வருவதுடன் அனைவரும் இது விழிப்புணர்வை ஏற்படுத்தும் என நம்புவதாக அவர் தெரிவித்தார். பேட்டி தேவராஜ், ஸ்ரீநகர் விநாயகர் சிலை அமைப்பாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.